நம்ம வீட்டில் வடகிழக்கு இருக்கு இல்லையா, வடகிழக்குல வாஸ்து ரீதியாகவும் சரி, இல்லை நம்மளோட நன்மை கருதியும் இந்த பொருளெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு எதெல்லாம்
உங்களுக்கு வந்து குபேரன், லக்ஷ்மி, அப்புறம் பெருமாளுக்குரிய ஒரு விஷயமா சொல்லுவாங்க. ஏன்னா வடக்கு திசையை யார் முன்னோக்கி போறாங்களோ அவங்க வளர்றாங்கன்னு. வாரமா வழியாக அந்த காற்று, வெளிக்காற்று உள்ள வந்து அந்த வெளிச்சம் உள்ள வர மாதிரி வைக்கணும். ஃப்ரிட்ஜ் வைக்கிறது, பீரோ வைக்கிறது, அப்புறம் தேவையில்லாத வேஸ்ட் பொருளை தூக்கிட்டு போய் அங்க போடுறது.
ரொம்ப ஒரு அருமையா எப்படி சொன்னா மக்களுக்கு போய் ரீச் ஆகும், எப்படி புரியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க ஜி. அருமையான தகவல், நன்றி.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள் கிட்ட ரொம்ப ஒரு அற்புதமான வாஸ்து டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜெய் புவனேஸ்வர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
SRISHTI OLI எப்படி இருக்கு?
ஒவ்வொரு நாளும் SRISHTI OLIயில நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸாக சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆட் ஆயிட்டே இருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். நம்ம விரல விட்டு என்ற அளவுக்கு இல்லை, அது பாட்டு போயிட்டே தான் இருக்குது, கவுண்ட்லெஸ்ஸாக போயிட்டு இருக்கு.
உண்மை உண்மை
ஸோ நம்மளோட பொருட்கள் அப்படின்னும் பொழுது கடவுள் இடத்துல சித்தர் முறையில் பூஜை பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் மெனக்கிட்டு பிரார்த்தனை பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் இங்கே பயனடைஞ்சவங்க வந்து சொல்லும் பொழுது அதுக்கான சந்தோஷத்துக்கு அளவில்லை. அதே போல் நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், இப்போ ஒரு ஆன்மீக கடைக்கு போகிறோம்னா இன்னொருத்துக்கு நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ற இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸும் கொஞ்சம் நம்ம ஷாப்பில் வச்சிருக்கோம்.
வந்திருக்குன்றதால. ஓகே ஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வடகிழக்கு இருக்கு இல்லையா, வடகிழக்குல வாஸ்து ரீதியாகவும் சரி, இல்லை நம்மளோட நன்மை கருதியும் இந்த பொருளெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ வாஸ்து அப்படின்றது நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வாஸ்து சரி இருந்தால் தான் எல்லாமே சரி இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பண்ணிட்டு நம்ம சொல்லிடலாம்.
நிச்சயமா நிச்சயமா
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. வரும் காலம் 2025லேருந்து அவங்க பார்க்கறதா, மறுபடியும் பார்க்கறதா எங்களை நம்ம எல்லாரோட அந்த ரிக்வஸ்ட்காக சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
ஸோ சூன் அருள்வாக்கு வந்து 2025லேருந்து என்னோட குரு பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படி பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது எல்லாரோட பிரச்சனையும் நிமிஷ நேரத்தில் அம்பாலோட அனுகிரகத்தில் அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் குருவோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் முறையில சித்தர் வழிகாட்டுதல்ல மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 பொருட்களை வச்சு இந்த SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு முதலாளியா வந்து பாத்தீங்கன்னா அந்த புவனேஸ்வரியே நின்று வழி நடத்திக்கிட்டு இருக்கா. ஸோ காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம்.
எந்த மாதிரி பிரச்சனை வேணா இருக்கட்டுங்க, இது வரைக்கும் நீங்க எத்தனையோ இடத்துல போய் என்னென்னவோ பண்ணியிருப்பீங்க. ஆனா SRISHTI OLI மட்டும் முழுமையா நம்பி ஒரு பொருளாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிங்க பாருங்க. உங்க வாழ்க்கை கஷ்டம் தீரும்ன்றதுக்கு ஒரு பொருள் ஒண்ணு நேர்ல வாங்க, இல்லைன்னா ஆன்லைன்ல போன்ல உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, அதுக்கான பொருட்கள்லாம் நாங்க சஜஸ்ட் பண்ணோம். அந்த ஒரு பொருளையாவது பக்தி ஸ்ரத்தையோட நீங்க பண்ணும் பொழுது 100% உங்களுக்கு மாற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா பொருட்களை கொடுக்கறதும் அவதான், பொருட்களை வந்து பயன்படுத்த வைக்கிறதும் அவதான். ஸோ அவளின்றி ஓர் அணுவும் அசையாது. ஏன்னா இறைவன் வந்து ஒளி சொரூபம் தான். ஸோ நறுமணத்துல தான் இறைவனை பார்க்க முடியும். நம்ம பண்ற பூஜை புனஸ்காரம் அந்த வைப்ரேஷன் தான். ஸோ அந்த வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடிய நிறைய பொருட்களை ஆல்ரெடி கிளென்ஸ் பண்ணி முறையா பூஜை பண்ணி உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சித்தர் மரபுல குரு வழிகாட்டுதல குரு உபதேச மந்திரத்தை கொண்டு உங்களுக்கு எல்லாமே பூஜை பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு பொருளுமே நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சில பேர் தான் இந்த கலியுகத்துல இருக்காங்க. அது நம்மளை ஈண்டெடுத்த தாய் தகப்பன் அவ்வளவுதான். நம்ம கூட பிறந்த நம்மளோட சொந்த பந்தங்கள் தான். அதாவது தம்பியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம். அதை தவிர்த்து நண்பன் அப்படின்றவங்க எல்லாம் முன்ன இருந்தது போக இப்ப பணம் தான் எல்லாத்துக்குமே மெயினா போச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை போக்குறதுக்கு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் இருக்கு அப்படின்னு நீங்க நம்பி வாங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஸோ அக்கா கேட்ட ஒரு கேள்வி, வடகிழக்கு மூலையில எந்த பொருளை வைக்கக்கூடாது? ஸோ வடக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலாவே உங்களுக்கு வந்து குபேரன், லக்ஷ்மி, அப்புறம் பெருமாளுக்குரிய ஒரு விஷயமா சொல்லுவாங்க. ஏன்னா வடக்கு திசையை யார் முன்னோக்கி போறாங்களோ அவங்க வளர்றாங்கன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு வீட்டுல வடகிழக்கு மூலை அப்படின்னும் பொழுது அந்த வடக்கு கிழக்கு மூலை அந்த ஜாயிண்ட் அந்த இடம் வந்து ஈசானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு 5 முகம், அதுல ஒரு முகம் தான் ஈசானம். அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ ஆகாயம் வந்து அகண்டு விரிந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை. எந்த அளவுக்கு ஒரு வீட்டுல அந்த ஈசான மூலை வந்து அகலமா இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதே போல சூரிய ஒளி உள்ள வர மாதிரி இருக்கணும், காற்று நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்கணும்.
இருக்கணும்.
எதனாலன்னா ஆகாயம்ன்றதை நம்ம அளக்கவே முடியாது, எவ்வளவு தூரம் அளக்க முடியும், அளக்க முடியாது. அதனால இருக்கிற வீடு எப்படி இருந்தாலும், இப்போ என் வீட்டில் வந்து ஈசான மூலை வந்து எனக்கு சரி இல்லைங்க அப்படின்னா கூட ஒரு சின்ன ஒரு துவாரமா வழியாக அந்த காற்று வெளிக்காற்று உள்ள வந்து அந்த வெளிச்சம் உள்ள வர மாதிரி வைக்கணும். இது ஒண்ணு. இப்போ ஆகாயத்துல எந்த வெயிட் வச்சா நிக்குமா? நிக்காது.
நிக்காது.
அப்போ அந்த இடத்துல வெயிட்டான பொருட்களை வைக்கவே கூடாது. ஸோ இதுதான் சிம்பிளா சொல்லணும்னா வெயிட்டான பொருளை வைக்கக்கூடாது,
புரியுற மாதிரி ஒரு லாஜிக்கா சொல்லியிருக்கீங்க.
அவ்வளவுதான். ஆகாயத்துல இப்ப நான் ஒரு பொருளை தூக்கி இப்படி மேலே போட்டு வெயிட் இருக்கு தாங்க கீழே வரும்.
ஆமா.
அதுவே லேசான பொருள் வச்சீங்கன்னா பறக்கும். அப்ப லேசான பொருட்கள் என்ன? அப்ப ஆகாயத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மேகங்கள் இருக்கு. அந்த மேகங்கள் வந்து என்ன பண்ணுது? மழை பொழியுது. அதுல என்ன இருக்குன்னா தண்ணி இருக்கு. அப்போ சிம்பிள் லாஜிக், அந்த ஈசான மூலையில தண்ணி வச்சா போதும்.
தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே போல ஈசானம் வந்து காலியா இருக்கணும். ஏன்னா ஆகாயம் காலியா தானே இருக்கு. வெட்ட வெளி வந்து உங்களுக்கு படுத்து நம்ம மேலே பார்த்தோம்னா மேகமூட்டங்கள் கிளியர் ஸ்கை சொல்றோம். அந்த மாதிரி நம்ம இடத்துல எந்த அளவுக்கு அது சுத்தமா இருக்கணும். அப்போ அந்த இறை வழிபாடுக்குரிய ஒரு இடம் தான் அது. ஒண்ணு நம்மளோட பூஜை ரூமா அங்க வைக்கலாம். அப்போ அங்க சுவாமி சிலைகள் இருக்கும். சுவாமி சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைபொருள் தான். இறைவன் வந்து கண்ணுக்கு தெரியாம நம்ம சிலையா பார்க்க கூடாது, அது வந்து ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு பொருளா பார்க்கணும். அப்போ அதுல இருக்கக்கூடிய வெயிட் வந்து அதுல பெரிய வெயிட்டா தெரியாது. நம்ம எப்படியும் ஜலம் வைப்போம், சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தீர்த்தம் வைப்போம், எல்லாமே பண்றோம்.
தீர்த்தம்.
ஸோ இதனால நம்ம வீட்டுல நல்ல மாற்றம் இருக்கும். ஆனா அதே இடத்துல சில பேர் என்ன பண்ணாங்க, எனக்கு இடம் பற்றாக்குறை இருக்குன்னு கிச்சன் வைப்பாங்க, பெட்ரூம் வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சோம்னா பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அம்மிக்கல் வைப்பாங்க, ஆட்டுக்கல் வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. ஸோ இதெல்லாம் பழங்காலத்துல வந்த விஷயம்.
ம்.
அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வெயிட் வைக்கக்கூடாது.
ம்.
ஃப்ரிட்ஜ் வைக்கிறது, பீரோ வைக்கிறது, அப்புறம் தேவையில்லாத வேஸ்ட் பொருளை தூக்கிட்டு போய் அங்கே போடுறது.
ம். ம்.
சில பேர் என்ன பண்ணாங்க, ஃப்ரண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படியே டோட்டலாக.
ம்.
ஸோ நான் அதனால தான் சொன்னேன், எந்த அளவுக்கு நம்ம ஓப்பன் வைக்கிறோமோ, அந்த வடகிழக்கு மூலையை எந்த அளவுக்கு ஓப்பன் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இது வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேதம் மொத்தம் 4 திசைக்கு சிவனோட 4 முகம் இருக்கு. அந்த 4 வேதம்னு வச்சுக்கலாம், 4 திசை வந்து வச்சுக்கலாம்.
ம். ம்.
இல்ல சிவனோட 5வது முகம் தான் ஈசானம். அந்த ஈசானம்ன்ற முகம் வந்து பறந்து விரிஞ்சிருக்கிறதுனால தான் ஈசனோட முகத்தையே நம்ம பார்க்க முடியல.
ம்.
அது வந்து அளவிடவே முடியாது. அந்த மாதிரி நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ஈசான மூலையை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா வைக்கிறோமோ, தண்ணீர் தொட்டி வைக்கலாம்.
ம்.
இப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்புன்னு சொல்லுவாங்க, கீழே வந்து தண்ணி தொட்டி வந்து இது பண்ணி வச்சுப்பாங்க.
ஆமா, ஆமா.
வடகிழக்கு மூலையில வந்து சம்பு இது பண்ணுவாங்க. அதே வந்து வடமேற்கு மூலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த டேங்க் இது வச்சு தண்ணி கொண்டு வைப்பாங்க.
ம்.
ஸோ அந்த இடத்துல வெயிட் வைக்கணும், இந்த இடத்துல வந்து இதுவாக இருக்கணும், அந்த இடம் ஹைட் இருக்கணும், இந்த இடம் கொஞ்சம் டவுன் இருக்கணும், ஹைட்டு இந்த மாதிரி இருக்கணும்.
கம்மியா.
எதனாலனா அந்த இடம் வந்து வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம கிளியரா வைக்கிறோமோ நம்ம வாழ்க்கை அந்த அளவுக்கு கிளியரா இருக்கும். இது மெயினாக யாரை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை டிபெண்ட் பண்ணி வரும்.
ம்.
அப்போ அந்த இடம் நம்ம கிளியரா வச்சு காற்றோட்டமா வச்சு அந்த இடத்துல இப்போ சார் அந்த மழை தண்ணி வரும் சார், பரவாயில்லை, தண்ணி போற மாதிரி தான் வைக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வச்சுட்டோம்னு சொன்னோம். நான் தான் முதலே இதுக்கு எக்ஸாம்பிளே சொல்றேன், வானத்துல என்ன இருக்குன்னா தண்ணி தான் இருக்கு. தண்ணி போற மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட வீடு நல்ல வைப்ரேஷன் வந்து.
ம். சூப்பர். ரொம்ப ஒரு அருமையா எப்படி சொன்னா மக்களுக்கு போய் ரீச் ஆகும், எப்படி புரியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க ஜி. அருமையான தகவல். நன்றி.
நன்றி.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.